السلام عليكم ورحمة الله وبركاته. إلى جميع الإخوة والأخوات، أقدم لكم تحياتي المحبة والمباركة. اليوم نجتمع باسم الله القدوس سبحانه وتعالى، ونبدأ بذكره وتمجيده كما ينبغي أن يذكر ويمدح، فهو سبحانه وتعالى الغفور الرحيم. نحمد الله ونشكره على جميع رسله وأنبيائه، وخاصة خاتم الأنبياء نبينا الكريم محمد صلى الله عليه وسلم، الذي أرسل بالهدى ودين الحق ليظهره على الدين كله. نسأل الله أن ينزل عليه وعلى آله وصحبه أجمعين السلام والبركات، وأن يوفقنا جميعا للعمل بسنة نبينا محمد صلى الله عليه وسلم، والتمسك بكتاب الله العزيز، ليكون لنا هدى ونورا في حياتنا. نسأل الله أن يجمع كلمتنا ويوحد صفنا ويثبت أقدامنا على طريق الحق، وأن يجعل هذا الجمع المبارك سببا في تقوية أمتنا الإسلامية في كل مكان. والسلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ்வின் பேரருள்மிகு நாமத்தால் நாம் தொடங்குகிறோம். அவரை நாம் புகழ்கிறோம். அவரை அவர் புகழப்பட வேண்டிய விதத்தில் மகிமைப்படுத்துகிறோம். அவருடைய எல்லா மகான தூதர்கள் மீதும், குறிப்பாக அவர்களிலேயே இறுதியானவராக இருக்கின்ற நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சமாதானமும் அருளும் இருக்கட்டும் என்று நாம் துவா செய்கிறோம். நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். இது துல் ஹஜ் மாதத்தின் 17வது நாள். இன்றிரவு 18வது இரவு. மலேசியாவின் கோலாலம்பூரிலிருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ என்பது இஸ்ரேல் ஈரானின் மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு ஒரு ஆரம்ப கணிப்பாகவும் ஆரம்ப பதிலாகவும் இருக்கிறது. இந்த தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான முழுமையான விளக்கங்கள் பின்னர் வரும். ஏனெனில் நாமும் அந்த சூழ்நிலையை மேலும் ஒரு பரிபக்குவமான முறையில் புரிந்து கொள்ளத் தயாராகிறோம். இஸ்லாமிய கியாமத் அறிவியல், அதாவது இஸ்லாமிய ஏஸ்கடாலஜி என்பது இன்றைய உலகில் பலரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் இது இஸ்லாமிய முதன்மை அறிஞர்களால் ஐதர் இகழப்படுகிறதோ இல்லையெனில் முற்றிலும் புறக்கணிக்கப்படுகிறதோ என்று தோன்றுகிறது. அதை பற்றிய திறன்கள் மற்றும் ஆழ்ந்த விளக்கங்கள் பலரையும் கவர்ந்துள்ளன. அதனால் ஈரானில் நடந்ததற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒருவர் என்ற வகையில் அவர்கள் என்னையே நோக்குகிறார்கள். அதனால்தான் முதலில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் எனக்கு இப்போது ஃப்ளூ காய்ச்சல் வந்திருக்கிறது. தொண்டையில் தொற்றுள்ளதால் ஆன்டிபயாடிக்ஸ் எடுத்துக்கொண்டு வருகிறேன். இப்பொழுது இருமலும் இருக்கிறது. அதனால் தயவு செய்து எனது உடல் நிலையை பொறுத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, நாளை நான் விமானம் ஏறி இந்தோனேஷியா செல்கிறேன். அங்கே ஜம்பார் என்ற இடத்தில் நான் அடுத்த 2 வாரங்களும் இருக்கப் போகிறேன். அந்த ஜம்பாருக்கு போவதை நான் மிகவும் எதிர்பார்த்துக் கொள்கிறேன். ஏனெனில் எனக்கு ஓய்வு மிகவும் அவசியம். உண்மையிலேயே மிகவும் தேவைப்படுகிறது. நாம் அங்கே இருக்கும் நாட்களில் சில நாட்கள் ஓய்வெடுத்த பிறகு ஒவ்வொரு காலை மற்றும் பிற்பகலிலும் வகுப்புகள் நடைபெறும்.
இந்தோனேஷியாவின் பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் வந்து என்னுடன் அந்த நேரத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள், அந்த அழகான ஜம்பாரில். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஜம்பாரில் நாம் சந்திக்கும் வரை நான் சிறிது ஓய்வை மிகவும் எதிர்பார்க்கிறேன். இப்போது இஸ்ரேல் ஈரானின் மீது நடத்திய தாக்குதலின் முதல் விளைவாக என்ன சொல்ல முடியும் என்றால், இது என் பார்வையில் இஸ்லாமிய கியாமத் அறிவியலின் IslamicEschatology அடிப்படையில் பார்க்கும்போது வரலாற்றின் ஒரு மிக முக்கியமான திருப்புமுனையில் நாம் வந்து சேர்ந்துள்ளோம். வரலாறின் போக்கு மாற்றப்பட்டு வருகிறது. பாக்ஸ் அமெரிக்கானா, அமெரிக்காவின் ஆட்சி காலம் என்பது குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. பாக்ஸ் அமெரிக்கா என்பது அமெரிக்கா உலகின் முக்கிய ஆட்சி மற்றும் பாதுகாப்பு சக்தியாக இருந்த காலத்தை குறிக்கிறது. இப்போது அது மாற்றப்பட்டு வருகிறது. அவர்கள் விரும்பினாலோ இல்லையோ, ட்ரம்ப் புரிந்து கொண்டாரோ இல்லையோ, இப்போது அது பாக்ஸ் ஜூடியாவிற்கு வழிவிடுகிறது. முதல் முறையாக அந்த பாக்ஸ் யூடேயா தன்னுடைய நோக்கத்தை உலகிற்கு வெளிப்படையாகச் சொல்கிறது. அதாவது உலகின் ஆட்சி நிலையை பிடிக்க வேண்டும் என்பது. இந்த விஷயத்தை பற்றிய விளக்கத்தை நாங்கள் 25 வருடங்களுக்கு முன்பே ஜெருசலேம் மற்றும் குரான் என்னும் தலைப்பில் கொடுத்திருந்தோம். அப்போது நாங்கள் கூறியது, பாக்ஸ் பிரிட்டானிகா என்ற அமயம் வெறுமனே தோன்றிவிட்டது அல்ல, அது யாதொன்றும் விபத்தாக தோன்றியதல்ல. 3 கட்ட நிலைகளில் அதற்கான பாதை தயாரிக்கப்பட்டது. முதலில் பாக்ஸ் பிரிட்டானிகா, அதன் பின் பாக்ஸ் அமெரிக்கானா. இவை இரண்டும் சேர்ந்து இன்றைய நிகழ்வுகளுக்கான அடித்தளத்தை அமைத்தன. இப்போது ஏற்படப் போகும் மூன்றாவது நிலைதான் பாக்ஸ் ஜூடியா. அதாவது இஸ்ரேல் என்ற நாடு உலகை ஆட்சி செய்யும் எண்ணத்தோடு நடப்பதற்கான சூழல் உருவாகிறது. ஏனெனில் யூத உலகிற்கும் மனித குலத்திற்குமாக யாரோ ஒருவர் ஜெருசலேமில் நின்று சொல்வதற்காக, நான் தான் மெஸ்ஸையா என்று சொல்வதற்காகவே இது நடக்கிறது. இந்த விஷயங்களை அரசியல் அறிவியல் துறைகளில், அரசியல் அறிவியல் அல்லது சர்வதேச உறவுகள் துறையில் கற்பிக்கிறதில்லை. இல்லை இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் கற்றுக் கொடுக்கவே மாட்டார்கள். ஆனால் நாம் இந்த பாடத்தையே கற்றுத்தர வேண்டியதுதான். அவர் ஜெருசலேமில் நின்று நான் தான் மசியா எனச் சொல்வதற்காகவே இந்த நாட்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இந்த நுண்மையான ஆழமான உண்மையை புரிந்து கொள்ள இயலாதவர்கள் அவரை மசியாஹ் என்று ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இஸ்லாமிய உலகம் அவரை அல் மசீஹ் Dajjal என்று, அதாவது பொய்யான மசியாஹ் என்று தெரிந்து கொள்வார்கள். இது மட்டுமல்ல, இயேசு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துரோகித்து விடாத அந்த பகுதி கிறிஸ்தவர்களும் அவரை Antichrist என்று உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் இது கல்வித்துறைகளில் போதிக்கப்படுவதில்லை. இப்போது நாம் வந்துவிட்டோம். அந்த நாளை நாங்கள் முன்னரே எதிர்நோக்கி இருக்கிறோம். ஜெருசலேம் மற்றும் குர்ஆன் என்ற தலைப்பில்.
இந்த நூல் 25 வருடங்களுக்கு முன்னால் வெளியிடப்பட்டது. இன்று அந்த நூல் ஒரு பஸ்ட் செல்லரானது. இனி வரும் காலத்திலும் அது தொடர்ந்து பஸ்ட் செல்லராகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்று வரலாற்றில் நடக்கின்ற நிகழ்வுகளின் சாரத்தை, எசன்ஸ், அந்த நூல் விளக்குகிறது. இஸ்லாமிய அறிஞர்கள் தாங்கள் குரானுக்கு நம்பிக்கையாக உள்ளவர்கள் என்று கருதினால், தாங்கள் பொதுவெளியில் கொடுக்கும் விளக்கங்கள் முற்றிலும் சரியானவை என்று நம்பினால், அப்படியானால் நான் இந்த வீடியோவை பதிவு செய்வதன் மூலம் இஸ்லாமிய அறிஞர்களின் உலகத்துக்கே ஒரு செய்தியை அனுப்புகிறேன். இந்த செய்தியை நான் மிக குடிலான அரகண்ட் முறையில் தெரிவிக்கவில்லை. மிகவும் மரியாதையான முறையில் ஒரு அறிவுபூர்வமான ஸ்காலர்லி அணுகுமுறையில் கூறுகிறேன். குரான் தன்னைத்தானே குறிக்கும்போது என்ன சொல்கிறது? இது ஒரு முழுமையான உண்மை, முழுமையான உண்மை என்று கூறுகிறது. இஸ்லாமிய அறிஞர்களில் யாராலும் அதை மறுக்க இயலாது. யாரும் அதை மறுக்க தைரியம் செய்ய மாட்டார்கள். இப்போது குரான் முழுமையான உண்மை என்றால் அந்த குரான் என்ன சொல்கிறது என்று பாருங்கள். இது அனைத்தையும் விளக்குகிறது என்று சொல்கிறது.
To continue being a bestseller because that book is explaining the essence of what is now happening in history. If scholars are of the view that they are faithful to the Quran, if they believe that they are publicly, they are correct in their explanation of the Quran, then I am recording this video to send a message to the world of Islamic scholarship, and I'm not doing so in any arrogant way. I'm doing so in a very polite way and a scholarly way. That the Quran declares of itself that it is absolute truth. No one, no scholar of Islam dares to differ with that. If the Quran is absolute truth, and if the Quran says that it explains all things, tibyan and likulli shay, then can you deny that the Quran will explain the movement of history? Please answer me. Instead of shutting the doors of the masjid to me, as they have done in Malaysia, you should answer me. Is the Quran not claiming that it explains all things? Well then, would the Quran not explain the movement of history? Would the Quran not explain what is happening in the world at this time, when in Israel is flexing her muscles and showing all signs of being willing to defy the world?
Defy the United States?
அப்படியானால் வரலாற்றின் நகர்வை குர்ஆன் விளக்கும் என்பதை நீங்கள் மறுக்க முடியுமா? தயவு செய்து எனக்கு பதில் சொல்லுங்கள். மலேசியாவில் செய்தது போல் எனக்கு மஸ்ஜித் கதவுகளை மூடுவதற்கு பதிலாக நீங்கள் எனக்கு பதிலளிக்க வேண்டும். குர்ஆன் அனைத்தையும் விளக்குகிறது என்று சொல்லவில்லை என்றால் சரி. ஆனால் குர்ஆன் அது கூறுகிறதே, அனைத்தையும் விளக்குகிறது என்று. அப்படியென்றால் வரலாற்றின் நகர்வையும் குர்ஆன் விளக்காதா? இன்றைய உலகில் நடக்கும் சம்பவங்களை இஸ்ரவேல் தன்னுடைய தாடிகளை பலப்படுத்திக் கொண்டு உலகையே எதிர்த்து நின்று, அமெரிக்காவையே எதிர்த்து, ஐரோப்பாவையே எதிர்த்து, தன்னுடைய பாரம்பரிய நட்புகளையும் சீனாவையும் ரஷ்யாவையும் மனித குலமேற்றுக்கொண்ட சட்டங்களையும் எதிர்த்து இஸ்ரவேல் தானே தீர்மானிக்கிற வகையில் செயல்பட தயாராக இருக்கிறது என்பதை, இவை எல்லாவற்றையும் குர்ஆன் விளக்காதா? இப்போது நான் எழுதியதை நான் வாசிக்க விரும்புகிறேன். இது மிகச் சுருக்கமான முன்னுரைதான். இஸ்ரவேல் ஒரு தைரியமான, எந்த தற்காலிக துயரமும் இல்லாமல் மிகவும் வெளிப்படையான முறையில் ஈரானின் ஏவுகணை தொழிற்சாலைகள், அணு உற்பத்தி நிலையங்கள் மற்றும் மற்ற இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. மேலும் ஈரானின் ஐசுலாமிக் ரிவோல்யூஷனரி கார்ட் கோர்ஸ் இன் தலைமை தளபதி, ஈரான் ஆயுதப்படையின் தலைமை தளபதி, மற்ற மூத்த இராணுவ அதிகாரிகள், மொத்தம் 7 உயர்மட்ட அணு விஞ்ஞானிகள், இவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். இவை அனைத்தும் ஈரானுக்கும் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவுக்கும் உலக நாடுகள் ரஷ்யா, சீனா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இஸ்லாமிய உலகத்திற்கே மிகவும் தெளிவான ஒரு செய்தியை அனுப்புகிறது. அது என்ன செய்தி? இஸ்ரவேல் எந்த ஒரு சட்டத்துக்கும் உட்பட மாட்டேன் என்று உலகம் முழுவதும் அறிவிக்கிறது. ஐக்கிய நாடுகள் சாசனமோ அனைத்துலக சட்டங்களோ எதற்கும் கீழ்ப்படிவதில்லை. இஸ்ரவேல் யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டேன் ஏற்கும் ஒரே அதிகாரம் இஸ்ரவேல் தான். இதன் தாக்கம் என்ன? உலகம் இன்று ஒப்புக்கொள்ள வேண்டிய நேரம் இது. பாக்ஸ் ஜூடியா வந்துவிட்டது. இனி அமெரிக்கா பிரிட்டனை எப்படி பதிலாக எடுத்ததோ அதேபோல் இப்போது இஸ்ரவேல் உலகின் ஆட்சியாளராக அமெரிக்காவை மாற்றும் முயற்சியில் இருக்கிறது. பாக்ஸ் யூடா காலம் வரப்போகிறது என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். இதனை 25 வருடங்களுக்கு முன் வெளியான எங்கள் புகழ்பெற்ற நூல் JerusalemInTheQuran மூலம் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இஸ்ரவேல் ஈரானில் தாக்குதல் நடத்திய பிறகு ஈரான் வழக்கம் போலவே தங்கள் ஏவுகணைகளை இஸ்ரவேல் நகரங்கள் மீது ஏவி பதிலளித்தது. ஆனால் அணு ஆயுதம் கொண்ட பாகிஸ்தான் பொதுவாகவாவது முற்றிலும் மௌனமாகவே இருந்தது.
இதனால் இஸ்ரவேல் திருப்தி அடையும் வரை ஈரான் மீது தொடர்ந்து தாக்குதல்கள் நடக்கும் என்பதை நாம் இப்போது காண முடிகிறது. ஈரான் அருகிலேயோ நடுநிலையிலேயோ எதிர்காலத்தில் அணுசக்தி நாடாக மாறுவதை தடுக்கும் வரை இஸ்ரவேல் தன் நடவடிக்கையை நிறுத்தாது என்கிறதுதான் என் கணிப்பு. இதுவே பாக்ஸ் ஜூடியா என்ற புதிய உலக ஒழுங்கின் நியூ வேர்ல்ட் ஆர்டர் முதல் செயல்பாடாகும். இப்போது இராணுவ நிபுணர்கள் தாங்கள் ஆராய வேண்டிய மிக முக்கியமான கேள்வி இதுதான். காஷ்மீரில் அண்மையில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலும் அதனால் தூண்டப்பட்ட இந்தியாவின் விசாரணையற்ற பாகிஸ்தானை எதிர்த்த இராணுவ தாக்குதலும் இஸ்ரவேல் ஈரானை தாக்கியதுடன் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா? ஏற்படுத்தப்பட்டது. அது பாகிஸ்தான் ஈரானுக்கு உதவக்கூடிய தங்களின் இராணுவ திறன்கள் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக திட்டமிடப்பட்டதா? இந்த காஷ்மீர் தாக்குதலுக்கு பின் ஏற்பட்ட போர் சூழ்நிலை இஸ்ரேலின் மொசாட் திட்டமிட்டு நிகழ்த்தியது என்பதே ஒவ்வொரு காஷ்மீர் முஸ்லிமும் நம்புகிறான். இப்போது அந்த நம்பிக்கையை நான் உறுதிப்படுத்துகிறேன். நீங்கள் உண்மைதான் நினைக்கிறீர்கள் எனலாம். இது உண்மை என்றால் இந்தியாவின் புதிய உலக ஒழுங்கில் நியூ வேர்ல்ட் ஆர்டர் பங்கு இஸ்ரேலின் ஒரு மூலதன நட்பாளராக இருக்கிறது என்பது வெளிச்சத்தில் வருகிறது. ஆனால் இது புதிய தகவல் அல்ல. ஏனென்றால் இஸ்ரேலிய போர் விமானங்கள் சிரியா மற்றும் ஈராக் வழியாக பறந்து ஈரானில் பெருமளவில் தாக்குதல்களை வெற்றிகரமாக மேற்கொண்டது. இது சாத்தியமாக இருந்ததற்கு முன்னரே சிரியா மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளில் அவசியமான பணி செய்யப்பட்டிருந்ததை காட்டுகிறது. இப்போது உலகம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. போலியான ஜிஹாத், போகுஸ் ஜிஹாட் இஸ்ரேல் பயன்படுத்தியது. அதுதான் பஷார் அல் அசாத்தின் ஆட்சியை கலைத்தது. அந்த போலி ஜிஹாத் சிரியாவின் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளை அழிக்க இஸ்ரேலுக்கு வழி செய்தது. இதனால் ஈரானை தாக்க சிரியாவின் வானகம் இஸ்ரேலுக்கு திறந்துவிடப்பட்டது. இதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். உலகம் இப்போது தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று, அந்த போலியான ஜிஹாத் தான் சிரியாவின் பாதுகாப்பை அழித்து இஸ்ரேலின் விமானப்படைக்கு ஈரானை தாக்க சிரியா வழி முழுமையாக திறக்கப்பட்டுவிட்டது. IslamicEschatology என்ன கூறுகிறது என்றால், பாக்ஸ் பிரிட்டானிகா, பாக்ஸ் அமெரிக்கானா இரண்டும் உருவாக்கப்பட்டவையாகவே இருக்கின்றன. அவை இரண்டும் பாக்ஸ் ஜூடியா வருவதற்கான வழியை துப்புரவு செய்யவும் உலகத்தை அதற்கு தயார் செய்யவும் இருந்தவை. அதனால்தான் இப்போது உலகம் எதிர்கொள்ளப் போகும் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்றால், ஜெருசலேம் தான் வழிகாட்டியாக மாறும். வாஷிங்டன், லண்டன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஜெருசலேமை மட்டும் பின்தொடர்வதைத் தவிர வேறு எதையும் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த அபாயகரமான வரலாற்று இயக்கம் பாக்ஸ் பிரிட்டானிக்காவிலிருந்து பாக்ஸ் அமெரிக்கனாவிற்கு, பின்னர் பாக்ஸ் ஜூடியாவிற்கு சென்றது.
இதை நாங்கள் 25 வருடங்களுக்கு முன்பே JerusalemInTheQuran என்ற என் புகழ்பெற்ற நூலில் விளக்கியிருந்தோம் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது உலகம் ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டும். பாக்ஸ் ஜூடியா காலத்தில் ஐக்கிய நாடுகள் நிறுவனம் யுனைடெட் நேஷன்ஸ் நிலைத்திருக்கும் முடியுமா? இஸ்ரேலின் இந்த தாக்குதலால் பாக்ஸ் ஜூடியாவின் உருவாகும் சான்றுகள் மிகவும் தெளிவாக வெளிப்பட்டுள்ள இந்நிலையில் ஈரானுக்கான நீண்டகால விளைவுகள் என்னவாக இருக்கப் போகின்றன? அந்த கேள்விக்கு பதிலளிக்க நாம் இப்போது முயற்சி செய்யலாம். நிச்சயமாக யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை என்னவென்றால், அணு சக்தி என்பது ஒரு பெரும் தடுப்பாற்றலாக செயல்படுகிறது. தாக்குதல்களையும் வீரம் பேசும் எதிரிகளை கட்டுப்படுத்தும் ஒரு மிகச் சக்தி வாய்ந்த யந்திரமாக இது விளங்குகிறது. ஈரானிடம் ஓர் அணு சக்தி தடுப்பு இருந்திருக்குமாயின் இஸ்ரேல் இவ்வாறு வெறித்தனமாக தாக்குவதற்கு துணிந்திருக்காது. இப்போது ரஷ்யாதான் உலகின் மிக சக்தி வாய்ந்த அணு சக்தி நாடாக இருக்கிறது. அணு ஆயுதங்கள் கொண்ட ரஷ்யாதான் வெனிசுவேலாவில் ஒரு கோடு வரை வரைந்திருக்கிறது. அந்த கோட்டை வெறியாட்டம் பேசும் அமெரிக்கா கடந்துவிட முடியாத நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. அப்படி அந்த கோடு வரையப்படவில்லை என்றால் வெனிசுவேலாவில் பல வருடங்களுக்கு முன்பே ஆட்சி மாற்றம் நடந்திருக்க வேண்டியது. ஈரானிய மத அறிஞர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள், அணு ஆயுதங்களை உருவாக்குவதும் யுத்தத்தில் பயன்படுத்துவதும் ஹராம், தடை செய்யப்பட்டது என்கிறார்கள். இது இஸ்லாமிய சட்டத்தின்படி சட்டவிரோதமானது என்று அவர்கள் கூறுகின்றனர். நாங்கள் ஈரானின் அந்த கருத்தை மதிக்கிறோம். அதில் மிகுந்த நெறிமுறை குறிக்கோள் இருக்கிறது என்பதையும் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் இப்போது நேரம் வந்துவிட்டது. நாங்கள் அனைவரும் நினைவுபடுத்த வேண்டிய ஒன்று இருக்கிறது. குர்ஆன் மிகவும் தெளிவாகவும் நேரடியாகவும் கூறுகிறது, சக்தியை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என. அந்த சக்தி எதிரியின் தாக்குதலை தடுக்கும் வகையில் இருக்க வேண்டும். இது சூரத் அல் அன்ஃபால் வசனம் எண் 60.
Change would have taken place in beleaguered Venezuela long ago. The Iranian religious scholarship has consistently argued that the development and use of nuclear weapons in warfare is haram, that is legally prohibited by Islamic law. We respect the Iranian view, and we find that there is much moral substance in support of such a view. But the time has come for us to remind Iran that the Quran has demanded plainly and clearly that power must be developed To the extent where it can function as a deterrent. This is Surah Al-Anfal, verse number 60. وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ وَعَدُوَّكُمْ. That you must build power so that power can function as a deterrent. We are now of the view that it is time enough for Iran to change her position on the power.
ஆனால் சக்தி உருவாக்கப்பட வேண்டும். ஏனெனில் அந்த சக்திதான் ஒரு தடுப்பாற்றலாக செயல்பட வேண்டும். இப்போது நாம் கொள்ளும் நிலை என்னவென்றால், ஈரான் தனது அணு சக்தி வளர்ச்சி குறித்து கொண்டிருந்த நிலைப்பாட்டை மாற்ற வேண்டிய நேரம் இதுதான். நாம் எதிர்பார்க்கிறோம், குரானிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கருத்து, அதாவது தாக்குதலை தடுக்கக்கூடிய சக்தியாக அணு சக்தியை உருவாக்க வேண்டும் என்ற இந்த கருத்து இப்போது ஈரானில் நிலைநாட்டப்படத் தொடங்கும். அதை நாங்கள் எதிர்நோக்குகிறோம். இதனால் ஈரான் அணு ஆயுதங்களை தடுக்கும் நியூக்ளியர் நான் புரோலிஃபிகேஷன் ட்ரீடி எனப்படும் ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதை உலகம் எதிர்கொள்ள வாய்ப்பு உள்ளது. இது உடனடியாக நிகழாது. ஏனெனில் ஈரானிய இஸ்லாமிய மத அறிஞர்கள் தங்கள் நிலைப்பாட்டை இலகுவாக மாற்ற விரும்ப மாட்டார்கள். ஆனால் இப்போது எங்களுடைய பார்வையில் ஈரானில் பொதுமக்களின் மனநிலை இந்த மாற்றத்தை கட்டாயமாக்கும் என்பதுதான். அதனால்தான் ஈரான் அந்த அணு ஒப்பந்தத்திலிருந்து விலக வேண்டிய நிலைக்கு வரலாம். ஈரான் ரஷ்யாவுடன் இணைந்து ஒரு சக்தி வாய்ந்த இராணுவ கூட்டணியை உருவாக்கி தாக்குதலை தடுக்கும் வகையில் அணு சக்தியை பெறும் திறனை வளர்க்க வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் ரஷ்யா பாக்ஸ் ஜூடியாவுக்கு கீழ்ப்படையவில்லை. அதற்கான சாட்சிகள் கடந்த 1.5 ஆண்டுகளில் மிக வலிமையாக வெளிப்பட்டுள்ளன. காசாவில் நடந்த பலவிதமான இனவழிப்பு நடவடிக்கைகளின் நேரத்தில் கூட ரஷ்யா பாக்ஸ் ஜூடியாவுக்கு தலைவணங்கவில்லை. அதனால் ரஷ்யாவின் உதவியுடன் ஈரான் ஒரு அணு சக்தியாக உருவெடுக்க முடியும். அது நிகழ்ந்தால் இஸ்ரேலுக்கு ஏற்படப் போகும் விளைவுகள் மிக மோசமானவையாக இருக்கும். இது இஸ்ரேல் ஈரானை தாக்கியதற்கு பிந்தைய விளைவுகளைப் பற்றிய நான் வழங்கும் ஒரு சுருக்கமான ஆரம்பக் கணிப்பு, இன்ட்ரோடக்டரி காமெண்ட் மட்டுமே. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு.